மாப்பிள வரார் மாப்பிள வரார் மாட்டு வண்டியிலே, புள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
அடாடாடா. ஓய் ஓய்.
புள்ளி பத்து அப்பனுக்கு என்ன வண்டி?
ஓ ஓ ஓட்ட வண்டி, ஓடு வண்டியிலே, ஓடு வண்டியிலே, அவர் ஆட்ட வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
டேய், ஓடு வண்டி, குதிரை வண்டி. ஆ அது
ஏய், மகேந்திரா வண்டியில் வருவாரு
இப்படிதான் வருவார்.
சரி, எப்படியோ ஒண்ணு வரணா.
உக்காருங்க. அதான் எப்படியோ ஒண்ணு வந்தா சரிதான்.
சரி விடு.
சாமியா பீஸ் காலை எடுத்து வச்சு உட்காரு.
டேய், வலது கால்ரா.
வலது காலை எடுத்து வச்சா இவன் இடது கால் பின்னால நின்றுமா? உக்காருங்க. நாய் அழுகுங்க.
ஏடா கூடமாவா ஏய்,
டேய், நாழிகை ஆகுது.
ஐயோ என்னப்பா மூத்திர நேரம்லாம் நெருங்குதுப்பா.
உக்காருப்பா. அதான் ஏடா கூட முடிச்சுவ அவனா கூட பேசிக்கிறேன்.
ஏய், முகூர்த்த நேரம்.
போ இடவா. மாப்பிள்ளை இருந்தா சார்ஜ்.
மணப்பெண்
ஏமா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சம்மா? ஏமா ஓய் வா, இது அப்ப குறைஞ்சிட்டானா?
ஏய்,
ஏய் ஜோடிக்கலாம் முடிஞ்சுதா?
கல்யாணம் சொல்றது சொல்றேன்.
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
யாருமே இல்லடா, நீ நானே ஜோடிச்சுக்கிறேன்.
காலம் இப்படியா மாறும்?
டெய்லி நீயே சோச்சின்னு இருக்கியா?
ஏய் உன்னையே நீயே ஜோடி காய்ச்சி நீ பாய் உண்டா? பொண்ணு ஜோடிச்சு அனுப்புறியா? ஏய் மாப்பிள்ளை கோச்சிக்கிறாங்க. மாப்பிள்ளை எழுதி போனா யாரு தாலி கட்ட நாரம் உண்ட? மாப்பிள்ளை உன்னை எழுதி போக சொல்றேன், என்ன கட்ட சொல்றாங்க?
ஆ? ஏய்,
ஏங்க அவளை சொல்றா?
கல்யாணமா?
ஆ கல்யாண சுந்தரம். என்னடி கல்யாண சுந்தரம் என்ன பண்றீங்க? மைக்கப்பா என்னடி மைக்கு?
டேய் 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 என்னடா? டேய் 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 யாரா வா. என்னாச்சு?
அட போடா பாய்ங்க.
யார போடான்ற?
ஏங்க ஆச்சரியங்க, பொண்ணு தரான்னு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உக்காந்துக்குது.
என்னடா? ஏய், அவங்க போனாங்க உள்ள, நீ போலாமா?
ஆமா என்ன நிலங்கு வச்சாங்களே சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
அவங்க போனாங்கடா, நீ வெளியே இருந்து கூப்பிட வேண்டியதானே?
ஆ வெளியே இருந்து கூப்பிட்டா மேல போதுன்னு அசாது போய் கழுத்தாந்துன்னு பார்த்தேன்.
அசால்ட்டா போனா.
அம்மனை கட்டியா உக்காந்துக்குது சார்.
ஆ
மாப்பிள்ளை பாரு.
டேய் மாப்பிள்ளை பாரு, டேய் பாருடா.
என் மகனை பாடுறா.
ஐயோ மியாவ்.
ஆ போன குட்டி அவரு.
மாப்பிள்ள சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு என்ன கோவமா?
ஆமா, நான் கோச்சிக்கிறேன்.
கோச்சிக்கிறியா?
ஆமா.
கோச்சு கோச்சிக்க யாருக்குன்னா?
பொண்ணை கூட்டா.
ஆமா ஆமா ஆமா.
டேய் டேய் யாரா அவன்?
ஏய்,
ஐயோ ஐயோ, கஷ்டமான எப்படி வருது பாரு.
கல்யாணம்
ஏய், ஏண்டா
கண்ணு தெரியுதா இல்லையா?
எக்ஸ்கியூஸ் மீ கல்யாண சுந்தரம்.
ஏ கல்யாணம் நான் பேரு கல்யாணம்.
கல்யாணியா? கல்யாணமா? கல்யாணம் என்ற பாவாடை கட்டத்தில் லுங்கி கட்டிருக்குதுடா.
ஏய்
ஏய் போடி கரப்பாய்.
காசு நீ வராது.
வாராய கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ, வேற நெல்லை நீயும் பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, வேற பொறுக்க வாராயோ.
யாருடா?
ஸ்டார்ட்.
கல்யாண கர்மாந்திர
பாட்டியா?
கிடையாது.
என்னடா பாட்டு இது? என்ன பாட்டு இது?
பாட்டு எழுதின பாட்டு சண்முகம், அந்த நாராயண சண்முகம்.
எவனா எழுந்து? என்ன சண்முகம்? ஒருத்தனா சரி, அப்படியே பாட்டு பாடுறேன். பாட்டு கல்யாண கர்மாந்திரம்.
இங்க என்ன நடக்க போகுது? என்ன வார்த்தை பேசுறீங்க?
நல்லா தாங்க பாடினா
நல்ல வார்த்தை பேச மாட்டீங்க.
அது அவனை சொல்லி தவறு இல்லப்பா. ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான். டேய், உன் கூட வேலை செய்யறதானே வயசுல பெரியவன், அவன் வாயில தவறான வார்த்தை வருதா? டேய், அவனுக்கு அறிவுரை சொல்ல மாட்டே நீ.
டேய், இவன் தான் சின்ன பையன். ஏன்டா உனக்கு தெரியாது? சொல்ல வேண்டியதானே?
ஏண்டா இங்க என்ன நடக்குது? கல்யாணம் தான் நடக்குது. கல்யாண வீட்டுல வந்து ஒரு மங்களகரமான வார்த்தை பேச தெரியாது.
அதானே.
இந்த மாதிரியோட அவசரமா பேசுவேன். இதுக்கு தானே அந்த கரமாந்தத்துக்கு நான் வார்த்தை கிடையாது.
டேய் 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 டேய்
ஆனா ஊட்டா யாய் எடுக்கா என்ன பேச்சு பேசுறாங்க? இந்த மாதிரி பேச்சல என் வாயில வராதுங்க.
ஐயோ ஐயோ.
ஆனா ஊட்ட போனதுங்க.
டேய், யாரா போடா.
ஏய், தாலி கட்டுறாங்க, தாலி அறகுறாங்கடா.
டேய், என்னடா உங்களுக்கு? டேய், என்னடா என்னடா இது?
ஏய், அட யாரா எங்க எங்கடா யாய் வச்சு மாட்டோம் விட்றா நீ.
போடா போடா.
சனிய சனிய
டேய், வந்தவனே இருந்தவனே மேலு, அது போல கதையாகுது வாங்கத.
ஒரு கல்யாணம் தவறாத நீங்க ரெண்டு பேரும் போங்கடா.
இந்த குழந்தை தான் இன்னைக்கு தான் அல்லாடி கிடக்குது. போமா, அடுத்த கல்யாணம் உனக்கு பண்ணி வச்சிடுறேன்.
டேய்,
டேய்
ஆ இல்ல கார் டிரைவர்.
ஏண்டா என்னடா நடக்குது?
ஆ ஆ கொளுத்தாள் நடக்குது. என்னம்மா கல்யாணம் நடக்குது? மாப்பிள்ளை மாப்பிள்ளை பொண்ணு வந்தவாசி.
டேய் இல்லப்பா பிருந்தூரு. டேய் நலங்கு வைக்கணும்டா, சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஓ அம்மா, சுமங்கலிருந்து ஒரு நாலு பெண்ணு, பெருங்கட்டூர்ல இருந்து நாலு பெண்ணு, வெண்பாக்கத்துல இருந்து ஒரு நாலு பெண்ணு.
டேய் டேய், யாரா ஏன் அந்த ஊருக்குலாம் போற?
ஏன் அம்மா தான் சொன்னாங்க சுமங்கலி இருந்து.
பெருங்குட சுமங்கலியம் போறேன். தாலி தாலி கேள்வி கூப்பிடுறாங்க.
ஏய், இந்த ஊர்ல கூப்பிடுறா.
தாலி காலியவா?
அப்படின்னு என்ன?
அதான் சொல்லுது சுமங்கலி இருந்து கூப்பிட்டாங்க.
டேய் சுமங்கலி பெண்ணு சொன்னா சுமங்கலியா போய் கூப்பிட்டா சொன்ன.
சுமங்கலி எவ்வளவு தூரம் இருக்குது?
சரி அம்மா, மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நிலங்கு வைக்கணுமா? கைத்துல கவுரு இல்லாத பொம்னாட்டிங்க ஒரு மூணு பேரு, அஞ்சு பேரு, இல்ல ஏழு பேரு
கவுரியாளுங்களா போட வர.
ஏன்டா உங்களுக்கு கூப்பிடுற?
நிலங்கு வைக்க.
இடிச்சுடு அப்படியே.
என்ன
வா வா, மாவுரு என்ன வா.
யார் மாவுராணி?
மகாராணி
யார் கூப்பிட்டாலும் போயிடுற நீ.
கூத்த ஆட்டிக்கெல்லாம் வரக்கூடாது, டென்ஷன் வரணும். கூப்பிட்டா டக்குன்னு வரணும்.
இன்னும் பதினாறு வயசு நினைப்பது.
ஆட்டிக்கணும் வர அப்படி டக்கு டக்கு. சரியா, அவன் ஏன் போய் அடிக்கிட்டு நீ?
டேய் தவறான வார்த்தை அது.
கிடையாது, கரெக்டான வார்த்தை. அந்த அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ஏன்டா? ம்
காலையில எழுந்த உடனே தாலி கருத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனே கண் கண்ட தெய்வம் தாலி எடுத்து கண்ணால ஒத்திக்குவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
ம் கயிறுக்கு கண்டிப்பாடா.
அதெல்லாம் அந்த காலத்து பொம்மை நாட்டிங்க.
இந்த காலத்து பிள்ளைங்க.
ஒரு அஞ்சு ஜக்காலத்து கூட பூசத்தை கிடையாது.
டேய் ஏன்டா அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டுக்கு தான் பூசத்தை கிடையாது. அப்படியே ஆகுதுங்க, கட்ட வரல மாட்டு பூசுதுங்க.
ம்
பாத்ரூம் மாடியில மாட்டு வந்துட்டு காலுன்னா அங்க போய் காலைல வாட்டி தொடம்பு போட்டு போயிட மாட்டான்.
ஆஹா
ஐயோ என் தாலி மந்து வச்சு வந்துட்டு பாத்ரூம்ல எப்படி மாட்டிக்கிறது? மஞ்சா கவர் இருக்க லேடிஸ்க்கு ஒரு ஆபத்து இல்லைம்மா.
ஆஹா
தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கு தான் குடும்பம் கூட்டு சோறு ஆகும்.
ம் டேய் ஏன்டா அப்படிலாம் சொல்றேன்.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா போய் நகை கடையில் கொடுத்துட்டு ஒரு பத்து சாரத்து மினு மினுன்னு கைத்துல போட்டுக்கிறது.
ஆஹா.
இந்த ஆவாத காட்சி, எதிர்ட்டு காட்சி, பக்கத்துட்டு காட்சிக்கிறப்ப சண்டை காட்சி.
ம்.
அவ எதிரில் வரும்போது தான் புடவை மடிப்புல இருந்தாலும் வெளியே விட்டுன்னு போவோம்.
சீனு போடு.
சும்மா காவாதியா? ஏய் கோச்சாமியா, எந்த மூணு அஞ்சு சவரம் பாரு, முனிமா எந்த பத்து சவரம் பாரு, ஏ சேகாமி அஞ்சு அஞ்சு சவரம் பாரு, மேலே மீனுக்குன்னு போவான். எதிரில் டூ வீலர்ல சிவனேன்னு வருவான். அந்த தாலி பாம்பு கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கான்.
சும்மா இருப்பானா?
ஒரு கையில ஆக்சிலேட்டர் முருகான், ஒரு கையில தாலி ஆட்டம்.
ஐயோ, என் தாலி.
என்ன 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 சொல்லு.
வண்டியில வரவன் தாலி எடுத்துக்கிட்டு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கைத்துல பிக்குவா மாட்டிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கா இது வண்டி பின்னாடா. தங்கன்னு பார்த்தா மணி போட்டாங்க.
என்னடி அம்மா கருப்பா ஆயிடுச்சாங்க உன்னை போயிச்சு போயோ.
அம்மா தாய் குலமே வாங்கம்மா, ஒரு மூணு பேர் வாங்க.
வர்ற மூணு மூணு பேர் வாங்கம்மா.
மூணே பேர் மட்டும் வாங்க. வாழைப்பழம் வெத்தலை பாக்கு கம்மியாகுது. எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தாதான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். அக்கா அக்கா ஏத்துங்கக்கா, எங்க போய் நிலங்கு வைக்கல
வாங்கம்மா. அம்மா ஏந்துக்கா. நிலங்க வைக்கணும்ல, வாமா.
வச்சு வாங்கிட்டு வந்தா உங்க நல்லா இருப்பாங்க. இன்னும் ஒரு ஆளு போதும், அதுக்கு மேல வராத, வெத்தலை பாக்கு இல்ல.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றி குங்குமம் சிரிக்கின்றது.
அக்கா தோழி
அங்கனி குங்குமம் சிரிக்கின்றது.
கை கழுவு, கை இந்தாக்கா, இந்தாக்கா. எத்துமா யார் தந்தானே?
ஏம்மா ஏம்மா தட்டு கொடுத்து போம்மா.
தட்டு அவங்க தட்டாமா அது?
ஏம்மா ஏம்மா ஏக்கோ, அவங்க தட்டா இருந்தா நீ ஏத்துமா. அப்ப கேட்பாங்க, அப்ப பாத்துக்கலாம், நீ ஏத்துமோ.
அம்மா ஏம்மா யாரும்மா இதா?
டேய், யாரு பாரு? டேய்,
தட்டு கொடுமா, வேலை தட்டுக்கு.
யாரு தட்டு எடுத்து போற? அவன் தான் கொடுக்குறானா, நீ அதுக்கு மேல.
ஏக்கா நிலங்கு வச்சா தட்டு தருவாங்களா தர மாட்டாங்களா?
ஆமாடா, எடுத்து விடுடா பணம் போட்டு.
ஏன் உன் புள்ள கல்யாணத்துக்கு நான் ஏன் ஐயா கஞ்ச பிசினாரி பழுதுங்க.
நான் ஏன் தரேன்?
ஒரு இளவரசர் கல்யாணம் நேற்றுக்கு வெத்தலை பாக்கு கேப்பா.
கொடுக்குறாங்க. எதுக்கு வைக்கணும்? அதுக்கு சாடி மண்ணு போட்டு மயூர் மாதிரி மயூருங்க. ஆசாலுக்கு போட்டு வைக்கிறீங்களா இல்ல மூஞ்சில இந்த மாதிரியே வைப்பாங்க? ஆ? ஆளை சுத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டுக்கலாம் தட்டுல. என் தக்காச்சிகளை வாய் பாய் மத்தல் வாங்கிக்கலாம்.
ஏ ரமேஷே, கவலைப்படாதப்பா, பின்னாடி இருந்து ஒண்ணு போறாங்களாம்.
என்னக்கா சொல்லு சித்தி. பின்னாலியா பின்னால போடுறாங்க அப்படியா?
உள்ள வந்து தராங்களாப்பா. ஆ ஆ
ஏம்மா பொம்முனாட்டுக்கு இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கலாமா?
ஆஹா.
போட்டு மொழி வச்சுக்கிறாங்க. நிலங்கு முடிஞ்சுதே.
டேய் அடுத்து மொழிடா.
மொய்ய மொய்ய பொட்ட மொய்ய
ஏய் பட்டு மொழி.
பொட்ட மொய்ய.
ம்
மாப்பிளைக்கு சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிளைக்கு தாய் மாமே, பொண்ணுக்கு தாய் மாமே, எல்லாரும் வாங்கோ. மொய் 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 மொய்யே மொய்யே. இன்னும் முயற்சிவாளர் செல்வி ஆறுமுகம் ஐயா அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து இங்கு மணமக்களை பாராட்டி மொய் பணமாக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளை கொண்டு இல்லையாம். கணேசன் மகேஸ்வரி இரண்டு அன்புள்ளவங்களும் சேர்ந்து மணமக்களை பாராட்டி மொய் பணமாக ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். லோகேஸ்வரி லோகேஸ்வரி அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய் பணமாக ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். ஆனா எத்தனா நோ நாங்க திருப்பி எத்தான் செஞ்சிருந்தோம் கண்டிப்பா. யோசனை பண்ண நோட்ல எழுத்த வச்சுக்கிறேன். வா ராஜா கொடு. விஜய் ஸ்ரீ குழந்தை செல்வம் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். நோ நோ இங்க தான் கல்யாணம் வா. சத்திரம் இங்க தானா? ஏ இங்கதான் எங்க தேடி மாறீங்க? சத்திரம் தெரியாதால இது இங்கதான் கல்யாணம் வரலையா? இந்த கல்யாணத்துக்கு வரலையா நீ? அப்படியே போடுவாங்களா? என்ன அப்படியே போடுவாங்க விட்டு போறாரு? சரி, அவருக்கு என்ன மனவேதனையே தெரியல. உனக்கு ஒண்ணு வந்து சொல்லி போ. மொய்யே மொய் சாப்பாடா? மொய் வச்சாதான் சாப்பாடு. சாப்பாடு சாப்பிட்றவங்க அந்த பக்கம் போங்க, சரக்கு சாப்பிட்றவங்களாம் இந்த பக்கம் போங்க.
டேய் ராஜன் அங்கிறாரு பாரு, கூப்பிட அவரை.
மொய்ய இல்லையா? மொய்யா இல்லையா? ரத்தமா இல்லையா சாப்பாடு? ஓ நான் சொல்லும் போது நீ எழுதிக்கணா? ஆமா ஆமா, ஜெராக்ஸ் உங்கள்கிட்ட கொடுத்துருவோம்.
எழுதி விட்டுவார், ஜெராக்ஸ் கொடுத்துருவாரு.
அப்புறமா டோட்டல் போட்டு பணத்தை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
போய் அவரே எழுதி.
ஆ மொய்யே ஐயா ஐயா பத்திரிக்கை அடிச்சு துட்டு கூட வரலையாப்பா? ஏ பூவரசா, அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காத, சரக்குலாம் ரூம்ல வச்சு பூட்டு, யாருக்கும் ஒரு கட்டி கொடுக்காத. ஆமா பஸ் கிடைக்கலையா உனக்கு? யோசனை பண்ணி மொய் வைக்கலாமா வேணான்னு வர்றேன். பேரு என்ன பேர் சொல்ல இன்னும் பாபு கீதா இரண்டு அன்புகளும் சேர்த்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபது ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய் டேய் ஸ்கேனிங் எங்கடா? ஸ்கேனிங் காலியா?
எது தூக்கி கட்சி வச்சுட்டு.
எடுக்கிறார் எடுக்கிறார், மணிபாசிலிருந்து எடுக்கிறார், பணத்தை எடுத்து விட்டார். வா வா வா, கொண்டு வா கொண்டு வா, யோசனை செய்யாதே, பார்த்து விட்டேன் நான். மணிபாசில் இருப்பதை அனைத்தையும் கொண்டு வா. மொய்ப்பணம் மணிபாசோடு சேர்த்து வைத்து விடு. வா, நல்ல நோட்ல இல்லை மொத்தம் ஏத்தமா. வா தாயே, வா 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 வா. வருது வருது, ஆ வருது வருது, மொய் வருது வருது. வை விடுங்க வை விடுங்க வை விடுங்க. எந்த லேடிஸ்? ஆனா இன்னும் கௌரி குமார் இரண்டு அன்புகளும் சேர்த்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். கல்யாணத்துக்கு வரையும் டை அடிச்சுக்கின்னு வரக்கூடாதா? வெக்கி ஐம்பது ரூபா மொய் நான் டை நான் வாங்கி தரவா? இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு தேங்காய் விற்கிது தாம்பளை பையில போறதுக்கு. இதுல வெத்தலை பாக்கு வேற, வாழைப்பழம். தேவி அமுலு இரண்டு அன்புகளும் சேர்ந்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். ஏய் யாரோ வாட்டர் கேனோட பின்னாடி போறாங்க, ரூம்பு பூட்டு. மொய்ய இல்ல தாய்க்குள்ளெல்லாம் யோசனை பண்றாங்க, கல்யாண காட்சி வரும் பொழுது மொய் வைக்கணுமா?
கால்நடை உதவியாளர் ஆர் வேல்முருகன்.
ஆமா ஆமா, சொல்லிட்டு போடுவாரு. அவர் என்கிட்ட கணக்கு கேட்பாரு, யாரு ஐநூறு ரூபா முதல்ல வைக்கிறீங்க? பாப்பா ஓ துட்டு கொடுத்தாதான் நோட்டை எழுதுவோம். தாய்க்குள்ளாம் யோசனை பண்றாங்க, மொய் வைக்கணும் போல நம்ம துட்டு இல்லாத வந்துட்டு போய் நாடகம் பாக்குறியம்மா, உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுதுமா, நீங்க துட்டா கொடுக்கத்தாலே காதுல உலகத்தை கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடுக்கல்ல வச்சுட்டு ரசீது எடுத்தாந்து கொடுப்போம். சௌகரியம் வந்தா மூட்டுங்க, இல்ல மொய் போட போங்க. அம்மா மொய் முடிஞ்சுமா?
டேய் அடுத்து ஐயருடா.
ஐயர் கழுத்துல வைத்தாராம்.
டேய் எப்படிடா?
போன் பண்ணி சீக்கிரமா ஐயர் என்னம்மா மாடு பிடிச்சி கட்டு வந்து போகிறாரு, கவுரு காலில் சுத்தி நீட்டு போய் தந்துக்குது.
ஏன்டா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
அட போராட்டமே, ஐயர்ல அதை கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
ஏமா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒன்று எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்புறம் ஐயர் உம்மளை வச்சிருந்தாரா?
இப்ப பாத்தியா எங்க அம்மா வச்சிருந்த பாத்தியா?
மந்திரம் தெரியும் சொன்ன, அதனால கேட்டேன்பா.
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களே, பாயாசம் தாளிச்சுக்கிறாங்க, அவசரப்படாதீங்க. சீ ரசம் தாளிச்சுக்கிறாங்க. இன்னும் துறை வேண்டாம். இரண்டு அன்புலவும் சேர்த்து மணமக்களை பாராட்டி மொய் பணமாக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளை ஒண்ணு இல்லையாம், இன்னும் கொஞ்சம் சந்தனம் தான் வாரி பூசிட்டு போவாங்களாம்.
அம்மா, எங்க அம்மா ஐயர் வீட்டு வேலை செஞ்சாங்களே, அப்ப எங்க அம்மா பார்த்து ஐயர் வீட்டுக்கு போவேன். அப்ப ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ஜன்னல் வழியா எட்டி பார்த்த பாரு, ஒண்ணு ரெண்டு புடிச்சுன்னு வந்துட்டேன்.
அப்படியா? சரிப்பா, ஆபத்துக்கு பாவல மந்திரம் நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லிட்டுமா?
ஆ பாருங்க.
ஐயரை மாறிட்டுமா? மாலை எடுத்துட்டு வாடி.
சரி, அப்படி யார வாடி போய் பேசுற?
ஏ அபிஷ்டு, அடி சூத்ரா முட்டான், அடி திராப்ப, என்னடி பேசிட்டு இருக்க? அடி ஓத்தால சாரமா முட்டான். பிராமணா எல்லாம் அப்படி தாண்டி பேசுவா? எங்க வச்சிருக்கா நல்லா பித்தலாண்டாவட்டா? ஓடி நாலு பேர் நிக்கிற இடத்துல ஒரு ஆள் நிக்கிறா பாரு.
நீங்க
மாலை அடி கொடு. மாலை என்னடி கல்யாணத்துல விருப்பம் இல்லையா?
ஆ
கல்யாணத்துல நிறுத்திருக்குப்பா.
ஏய்
ஏய்,
என்ன மாலை இப்படி கொடுக்குற?
என்ன வாடி போடி பேசுறீ
பிராமணா எல்லாம் ஏய் கம்முனு ஓத்தால ஈச்ச மரம் வலிக்கா.
அவங்க யாரா? ஒரு மகாராணிடா. யார பார்த்து நான் யாரு எப்பேற்பட்டவன்?
நின்னு கோரி அவனே கேட்டு வாங்கிக்கிறாண்டி. கம்முனு சொல்லிட்டுமா?
ஆ ஏ பூவே, என்னடா செய்யற?
என்னம்மா
டேய் போடா, ஐது போடா, உன வாங்கினோட போடா.
எங்கம்மா சோடா கடை தான் போடான்றாங்களாம்மா கடைக்காரு.
யாரு
போடா கட்டா போடான்ட்டாளா?
ஆ
அவ சோடா வேணா, நீ போடா.
ஐயரே?
ஆ பண்ணிடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
ஆம் சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவரமா பங்காளிகளா வந்துட்டாங்களா?
நிச்சயம் அப்படி எங்க கேட்க வேண்டிய வார்த்தை எங்க கேக்குறீங்க?
கல்யாணத்துக்கு சொந்தம் எல்லாம் வந்துட்டாங்களாமா?
அனைவரும் வந்தாச்சு.
ரைட். ஸ்ரீ சைலே சரியா பார்த்துட்டு வாத்தி விடுற வந்து ரவி எஜா மாதிரி மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
ஏப்பா மீன்ஸ் எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்க, தாடி மீசி வந்து அசிங்கமா இருக்காது.
எல்லாம் சுத்தமா செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
சுத்தமா பண்ணிட்டாளா?
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை என்னதான் கேட்கறதுன்னு தெரியல.
ரைட். ஆம் ஏமா உடம்பு ஆள் தானே? கல்யாணம் முடிஞ்ச உடனே பாலம் பண்ண தானே?
பால் பண்ண. ஆமா,
அதான் தாலி வாங்கிட்டாளா?
கண்ணை குத்தி இதுல வைப்பேன். அது என்னது அது? தேங்காய் நீ தானே சுத்தி வச்ச.
கண்ணை குத்தி எதெல்லாம் வைக்கணும், எதில் வைக்கிறான்னு சொல்லிட்டு வைக்க சொல்லு. இதுல வைக்கணும் எதில் வைக்க?
ஏய் யோ ஐயரே, தாலி காலு, தாலி காலுன்னு ஏன் பேர் வச்சுக்கிறாங்க ஊருக்கு?
ஆ ஆமா பெரியாசாமி. ம் கால் இருக்கு.
தாலி அதுக்கு ரெண்டு காலுக்கு தான். அதனால தான் தாலி காலு.
ம்
அந்த காலு நெஞ்சில் பட பட மாரில் படுத்து அப்புறம் நெஞ்சில் பட்டுச்சுன்னா கணவன் ஞாபகம் வரணும்.
ஆ
எங்கே போனாலும் குழந்தை பிறந்த உடனே அந்த காலு படும் பொழுது நம்ம குழந்தை என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ஞாபகப்படுத்தணும்.
எங்க போனாலும்
அதனால தான் தாலி காலு, தாலிக்கு ரெண்டு காலு. அதனால தான் இந்த ஊருக்கு தாலி காலு, தாலி காலு.
தாலி கால்.
இங்க ஒரு தாலி காலு, பாண்டிச்சேரியில் ஒரு தாலிக்காலு, இது சோழிங்கராண்ட ஒரு தாலிக்கால் கிராமம். அழகான கிராமம். தாலிக்காக தான் இந்த பேர் வச்சது. அதனால ஐயா
நம்ம ஊர் எதுங்க?
நானா போட்டேன்
ஏய்
இவர் லாலா பட்டியா அவரு?
ஏய், யார் அவர் போது?
லாலாப்பேட்டை பக்கத்துல நெல்லிக்குப்பையா என் ஊரு.
நெல்லி குப்பமா?
ஆமா ஐயா.
ஆனா நீ ஒல்லி குப்பம் மாதிரி தான் இருக்கிறப்போ. இவாளுக்கெல்லாம் யாரா பத்திரிக்கை வச்சது?
ஏய்
பொண்ணுடா போடா பாய்.
பொண்ணு காப்பா. ஏங்க சொல்லக்கூடாது, பொண்ணு காப்பாங்க.
அப்பேற்பட்ட தாலியை கேவலமா சொல்லிக்கிறேன்.
தாலி வாங்கிட்டாளான்னு கேட்ட தேங்காயில சுத்தி வச்சிருக்கான்.
வாங்கிட்டேன்னு கேட்கிறேன்.
பிராமணாளுக்கு தெரியல, நான் என்ன பண்றது?
வாங்கி வந்துட்டு தேங்காயில சுத்தி வச்சிருக்கிறோம்.
சொல்றா சொல்றா சொல்றா.
என்ன கல்யாணத்துக்கு முதல்ல வச்ச மாதிரி காட்டியாட்டு போட்டுக்கிறேன். வா வரப்பா.
சோத்து வர கம்மி நிற்கணும்.
சரி விடுப்பா, அப்பா கம்முனுப்பா.
சொல்லு, மந்திரம் சொல்லு.
குருவே குருவே விண்ணப்போட்டுக்காராய் காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு வரனா ஏழு மணிக்கு வந்து நின்னவனும் ஆச்சு வாங்கி வர மறந்தவனும் அடுத்த பையனத்துக்கு எடுத்து போட்டவனும் இவனுக்கு நான் யாது வரணும் கேட்டா ஜாபு வேத்தன் போற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காலி கதவு தரேன் ஹரிச்சந்திரா வழி விடு ஒய்யால தூங்குடா.
ஏய் யாரா அவன்? ஏய் ஏய் யாரா அவன்?
ஏன் முகூர்த்த மேலத்தை நிறுத்திட்டா?
அவர் யாரு?
யாரு தலை பேஜியா?
நாட்டு தளபதி. கோத்தான்றா கொம்மான்றா சும்மாரா.
இல்லைங்க சொன்னா அவனு போய் காலைல என்ன வந்து வச்சுக்கிறான்.
என்ன ஏன் ஏன் முகூர்த்த மேலத்தை நிறுத்திட்டா?
ஏய் சும்மாரா. எது முகூர்த்த மேல நீ சொன்னியா அந்த மந்திரம் எங்க சொல்லுவாங்க?
எங்க
சுடுகாட்டுல அரிச்சந்திர கோயில சொல்ல வேண்டிய மந்திரம் இது.
அச்சன் கோயில சொல்றது ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாதுங்க.
என்ன
எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுது.
கல்யாண மந்திரம் சொல்லியா?
கல்யாண மந்திரமா?
இப்படி அட
கல்யாண மந்திரம்
அவன் உங்க அம்மா தாயா இருக்கும் என்ன சொல்லிட்டு போறாங்களா?
என்ன
மூஞ்சில அவன் எரியுது புத்தான் பெரிய எரியுது.
உனக்கே எரியுது. முதல்ல வச்சாங்களே எனக்கு எப்படி எரியும்?
என்ன மிளகாத்தூள் கலந்து வச்சுக்கிறாங்கன்னு தெரியல.
ஏய் எங்கேயாவது இருக்கணும்னா கிருஷ்ணால ஊத்தி கழுவு போ.
சரி சரி கம்முனு இருப்பா.
உன் கை கிருஷ்ணன் ஊத்தி
ஏங்க மந்திரத்தை சொல்லி கம்முனு இருக்க. ஆம் ஆம் ஸ்ரீ ஜெய ஜெய
ஒரு ஜென்ரேட் கிளப்பினாங்கடா.
ஆம் தேவ தேவ
சும்மா பலாமாட்ட கொடுங்கடா.
நா போ ஓ ஏய் ஏய் யா யா ஏய் தள்ளி உட்காரியா. போடா. ஏய் அந்த பக்கம் தள்ளி உட்காரியா. ஏய் இப்படி தள்ளி உட்காரி. மாப்பிள்ளைய விட இவ தான் பூனை காய்ச்சலா இருக்கா. சைடா உட்கார்ற மாதிரி.
ஐயரே மாப்பிள்ளை சும்மா சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு.
ஓ அவர் சீன்ட்டான், நீ அவர் நோண்டு.
ஐயரே ஏன் கோபப்படுறீங்க?
என்னடி
ஏன் கோபப்படுறீங்க? அறியாதவங்க அப்படிதான் இருக்கும். நீங்க ஏன் பாக்குறீங்க அது?
ஏண்டி எனக்கு மந்திரம் வரணுமா இல்லையா?
இத பாருங்க, கண்ணை மூடி மந்திரம் சொல்லுங்க. நீங்க
நான் என்ன சரக்கா சாப்பிட்டுருக்கேன்? கண்ணை மூடி சாப்பிட்டா.
அதெல்லாம் பார்க்காம சொல்லுங்க.
சரி விடு, ரைட் ஓகே. ஆமாம் கம்னு இருப்பா, கம்னு இருப்பா. கொஞ்ச நேரம் டம் கட்டு. ஆம் ஸ்ரீ சைலே சரியா வார்த்தை வாத்தி கூட வந்தேரம் கீதா வாதப்படி கஸ்தூரி திலவாத்த விளக்க வச்ச கௌஸ்துவம் நான் செக்கை நமக்கு கருத்திலே வெடிக்கிறே கங்கணம் கோவைஷ்ணவ விசித கோபால சூடாமணி. அஞ்சு மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா.
ஆஹா
அம்முகத்தை வாங்கியா நமகா. டிபனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியா நமகா. அவங்கவுங்க பையத்துக்கிட்டு வேலை ஏறியா நமகா. ஐயா வெண்பாக்க போய் இறங்கியா நமகா. ஆளுக்கு நாலு இட்லி ஒரு வடை சாப்பிட்டா நமகா. வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா. பஸ்டால உலாத்துறவங்க உலாத்தா நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு ஆரணி பள்ளிக்கூட தெரு நாடகத்துக்கு வந்து சேர்ந்து நமாய நமக.
ஆரணி பள்ளிக்கூடத்தில்
கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி
ஆ கட்டி மேல கட்டி மேல
ஏய் ஏய் யாருக்கு குழந்தை கத்துதேவா?
என்னடா இது?
ஐயோ குழந்தை கத்துதே.
மாலைய மாத்திர ஏன்
மாலைய மாத்திர குழந்தை பிறந்துட்டா.
ஐயோ என்ன தூங்கி
ஐயோ.
ஐயோ ஐயோ,
யாருடைய குழந்தை?
என் குழந்தை தாங்க இது.
உன்னுடைய குழந்தையா?
ஆமாங்க.
அப்படி என்றால் ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனை மணந்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து மனை குலத்தில் மன மேடையில் வருகின்றாய்.
ஐயோ இல்ல மாமா. ஐயோ இல்லைங்க.
நீலாபுரி பெண்ணா நீயும் தேவை கிடையாது. இந்த
ஏய் போச்சுடா, மானம் போச்சு, மரியாதை போச்சுடா.
பல முறை சொன்னியா சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு.
நீ ஆரம்பத்திலேயே சொல்லுடா. இவனும் வேறான்னு தான் சொன்னான்.
எவன் என் பேச்சு காட்டிங்க? அந்த தேவடியா பையன் பேச்சு காட்டிக்கிட்டு சொந்தம் தாண்டா சோறு போட, பணம் பணத்தோட சரி, இடம் இடத்தோட சரி.
உண்மைதான்டா, உண்மைதான்டா. டேய், அவனுக்கு மேல இருக்கிறா பாரு.
பார், இந்த பார் உன் பொண்டாட்டி.
என்னங்க
அண்ணன் பொண்ணு தான் ஓணும், அண்ணன் பொண்ணு தான் ஓணும்னா இவோ அண்ணன் பொண்ணு வளர்த்து பாத்தியா?
இத பாருங்க, பூ வயசு ஆயிரம் முறை சொன்னாங்க.
பாத்தியாடி?
நான் அதெல்லாம் கேட்காம அண்ணன் பொண்ணுதான் வேண்டாம் எவ்வளவு ஆசைப்பட்டீங்க. கடைசியில் இப்படி மூடி வச்சு கைத்த
மானமே போது, மானமே போச்சு.
நானுமே போச்சு போ.
அத்தை,
வாங்க குடும்பமாடாது, குடும்பமாடாது.
அம்மா பாடி
ஐயோ உண்மை தெரியாம பேசுறீங்க.
ஏய்,
அத்தை, நான் சொல்றேன் அத்தை.
என் முகத்தை விழிக்காதீங்க.
ஐயோ, இல்ல, புறப்படு.
எங்க பாருங்க.
ஏய் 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 ஏய், விடாதீங்க, விடாதீங்க.
ஐயோ ஐயோ,
ஏய், அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணு. முன்ன முன்னாடி உங்களோட. ஏய், போடி.
ஏண்டா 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 கம்முன்னு போயிடு, கம்முன்னு போயிடு, கம்முன்னு போயிடு.
ஏய், உண்மை என்னன்னு தெரியாம போறாங்களே, நான் என்ன செய்வேன்?
அம்மா எனக்கு டென்ஷன் பண்ணா கொலை பண்ணிடுவேன் கட்சியை சொன்னா.
நல்ல புண்ணியம் அம்மா.
ஏண்டா?
உன்னை பெத்தவங்களுக்கு எவ்வளவு பெருமையை சேர்த்த தெரியுமா? ஒரு மணமேடையில குழந்தையோட வந்து தாலி கட்டுறான், எந்த ஆம்பளை கட்டுவான்?
ஐயோ, அது நான் சொல்ற வரத்தக்கடி என்ன அவசரப்படுறேன்?
ஏய், தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
தப்பு பண்ணலடா.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
கோவிலுக்கு போனேனா?
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோவிலுக்கு போனா?
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
அதான் கோவிலுக்கு போனா?
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
பாவிய, நான் கோவில் சொல்றதங்கடி அவசரப்பட்டேன். எப்படிடா?
வாய் திறக்காத. நீ உண்மை சொல்லிட்டாக்கா எல்லாம் உண்மையான ஆயிடுமா?
ஏண்டா டேய், ஏ புண்ணியவா, வாய் அடிக்க மெதுவா கேள்றா.
என்ன நானு ஆ
அவன் என்ன சொல்ல வரான்றதை கவனமா கேளாண்டா.
பொண்ணை பெத்த புண்ணியவானே வாடாயப்பா.
நான் தான்ப்பா, நானே தான்ப்பா.
உன் உடம்புல ரத்தம் ஓடுதா சீவு ஓடுதா?
ஏம்பா?
தாலிக்கு அவ்வளவு விளக்க சொன்னியே, பொண்ணை சரியா வளர்த்துக்கிறியா?
ஆமாப்பா. ஐயா என்ன ஐயா?
ஒரு பொண்ணை பெற்று எடுத்தோம்னா அந்த குழந்தை எங்க போகுது எங்க வந்து செல்போன்ல யார்கிட்ட பேசி செல்லு வாங்கி பார்க்கணும். நம்ம புண்டாச்சி துணுமே துட்டு உக்காச்சிருந்தா அது அவங்க தான் பெட்ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டா இருக்கும்.
வா ரமேஷே,
கல்யாணத்துக்கு முன்னே ஒரு பொண்ணு குழந்தை வாங்காதீங்க.
ஏ ரமேஷே,
பெரிய பொண்ணு இந்த நிலைமை, சின்ன பொண்ணு எவனை இஷ்டத்துக்குன்னு ஓடுவோம்.
ஏ ரமேஷே, நான் சொல்றது கேள்றா.
ஏ குடும்பம் பார்த்தா பாடு ஸ்கூல் பழக்க. ஏ பேசல எண்ணெய் ஊத்தி கொஞ்சிருவோம்.
ஏ நான் சொல்றது கேள்றா.
ஏ போய் செத்துடா.
ஏ ஒரு வார்த்தை கேள்றா.
இதே செயலி என் பொண்ணு செஞ்சா பார்த்தா தூங்க மாட்டி வச்சிருப்பேன்.
ஏ நான் சொல்றது கேள்றா.
படார் படார் விட்டுருவேன்.
ஏ பெற்றெடுத்த பிள்ளையும் பொண்ணையும் நம்பாத. தாய் தகப்ப உயிரோடு இருக்கிறத அவளை சேர்த்து புள்ளண்டா, செத்து புள்ளண்டா.
போய் சாவு. நீ நம்ப வச்சா குழந்தையோட வந்து உட்காரா.
ஏ நான் சொல்றது கேள்றா.
என்னடியா?
வரடா நீ.
ஏய் என் கோவத்தை
ஐயோ, இது என் குழந்தை இல்லடா, நான் சொல்றது கேளுடா.
ஏ தாய் இல்லாத பொண்ணா,
தப்பு பண்ண நீ பேசாத.
என்னடா
தாய்
என்ன என்னடா நீ அவனு இஷ்டத்துக்கு போவியோ? நல்ல குடும்பம்டாப்பா, சிறப்பான குடும்பம், நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்.
ஏ பூவே, பெரிய பொண்ணா.
ஏய் பெரிய பொண்ணு, உங்க அம்மா தேவடியா பையா நீ பார்த்தாடா, டேய் ஒரு பொண்ணை வளர்த்து வச்சுக்கிறேன்.
டேய், உனக்கு அக்காடாவோ?
அக்காடா அக்கா தான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வந்து நிற்பாளா?
அக்காடா டேய், நீ கூட தப்பா நினைக்கிற.
ஆ போற இந்த இந்த வழியாத போன நான் தப்பா பேச மாட்டேன். என்னடா உங்க அக்காக்காரி இந்த மாதிரி கல்யாணத்து முன்ன குழந்தை வாங்கி வந்த யாரு கட்சினா மற்ற உனக்கு தான் ஈனமான சூடு சோதனை கிடையாது, எங்களுக்கு இல்லையாக்கா அந்த மாதிரியா?
அப்படியெல்லாம் சொல்லாதடா.
பார் அவளை உங்க அம்மால வீட்டுக்கு நீ மட்டும் கூட்டின்னு வந்தா மற்ற கத்தி அடிச்சு வளர்த்தது சத்தியம்
டேய்
அவ
வேணாடா, நீ என்ன
சத்தியம் சத்தியம்.
எங்கடா போவா?
வெறுத்து போவாதடா, உண்மை தெரிஞ்சும் வேணாடா
எங்கன்னா போட்டேன்னா எங்காச்சும் போய் சாப்பிட்டேன்டா. உனக்கு இருக்கு சின்ன பொண்ணுக்கு அதை வச்சு காப்பாத்திட்டு போயா. உன் புள்ள நான் பார்த்துட்டு போறேன்.
வேணாடா. டேய் ஐயோ நான் வாய் தவறி சொல்லிட்டேன்டா.
அவளை மட்டும் நீ வீட்டுக்கு கூடாதா உன் அம்மால சாவச்சு ஓடி ஓடி.
ஐயோ அப்பா,
மகளே காவேரி.
நான் வாய்.